காளை மாடுகளை போற்றி உழவு செய்யும் உழவர்களின் சுமையை நீ குறைத்து அவர்களை பேணினால் அடங்காத உன் பகைவர் உன்னிடம் அடிபணிவர்.
2025-26ஆம் ஆண்டுக்கான வேளாண்மை நிதிநிலை அறிக்கை அளித்தல். மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அலகுடை நீழலவர். பல்வேறு அரசுகளின் நிழல்களை தமது கொடை நிழலின் கீழ் கொண்டு வரும் வலிமை பெற்றவர்கள் உழவர்கள் என்று உழவர்களின் பெருமையினை ஐயன் திருவள்ளுவர் கூறியுள்ளார். உழவர்கள் பாதுகாக்கப்பட்டால் அவர்கள் அனைத்து மக்களையும் பாதுகாப்பார்கள் என்பதனை புறநானூறு பகடு புறந்தருணர் பாரம் ஓம்பிக் குடிபுறம் தருகுவையாயின் நின் அடிபுறம் தருகுவர் கூறுகிறது. காளை மாடுகளை போற்றி உழவு செய்யும் உழவர்களின் சுமையை நீ குறைத்து அவர்களை பேணினால் அடங்காத உன் பகைவர் உன்னிடம் அடிபணிவர் என்று மன்னனுக்கு புலவர் அறிவுரை கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதனை நன்கு உணர்ந்துதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேன்மைமிகு உழவு தொழிலையும் உன்னதமான உழவர்களையும் மேம்படுத்திட உதவிடும் வகையில் வேளாண்மையோடு உழவர் நலனையும் முன்னிறுத்தி வேளாண்மைக்கென தனி நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்படும் என்று அறிவித்தார். அதனை நிறைவேற்றும் வகையில் 2021-22ஆம் ஆண்டு முதல் இதுவரை 4 வேளாண்மை நிதிநிலை அறிக்கைகள் வெளியிடப்பட்டு பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளன, தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. வேளாண்மை உழவு நலத்துறையின் அமைச்சராக வேளாண் நிதிநிலை அறிக்கையை 5வது முறையாக இம்மாமன்றத்தில் அளித்திடும் அரிய வாய்ப்பினை எனக்கு வழங்கியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வேளாண் பெருமக்கள் சார்பாகவும் வேளாண்மை உழவு நலத்துறை சார்பாகவும் எனது உளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழ்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பயிலும் விளையிலும் தொக்கு. இயல்புக்கேற்ப நீதி வழுவாமல் செங்கோலினை செலுத்தும் மன்னனது நாட்டில் பருவமழையும் குன்றா விளைச்சலும் ஒரு சேர கிடைக்கப்பெறும் என்னும் ஐயன் திருவள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் செங்கோலாட்சியில் நன்மழையும் நல் விளைச்சலும் பெற்று தொழில்கள் பெருகி பொருளாதாரத்தில் தமிழ்நாடு இந்திய அளவில் 2ஆம் இடம் பெற்றுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.